திண்டுக்கல்லில் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சிபிஐ மாவட்ட மாநாடு திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் ஏ.பி. மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தேசிய குழு உறுப்பினர் க. சந்தானம் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டில் சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியின் பொழுது திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட மேற்கு புதுப்பட்டியில் இருக்கும் பகவதி அம்மன் கோவில் அருகில் உள்ள அரசு புறம்போக்கு காலியிடத்தை மேற்படி ஊர் பொதுமக்களின் பயன்பாட்டில் இருந்து வந்த நிலையில் அழகர் நாயக்கன்பட்டியை சார்ந்த ஒரு தரப்பு பங்காளிகள் மட்டும் இந்த அரசு புறம்போக்கு நிலம் தங்களுக்கு சொந்தம் என புதுப்பட்டி கிராம மக்களுக்கு இடையூறுகள் செய்து வந்த நிலையில் இந்த அரசு புறம்போக்கு நிலத்தின் உண்மைத்தன்மை வெளியிட வேண்டும் என கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மணிகண்டன் அவர்களிடம் புதுப்பட்டி பொதுமக்கள் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாகையா.